Maayane Mounam Yenadaa அத்தியாயம் 8. வீரா வர்ஷினியின் கரத்தினை பற்றி அழைத்துச் செல்ல அவர்களை கண்டவாறு அதிர்ச்சியில் இருந்த உத்ராவினை அவளின் தோழிகள் அழைத்து கொண்டு சென்றனர். தன் காரினை நோக்கி வந்தவனோ மதுவின் கரங்களை விட்டு சற்று தள்ளி நின்று இடுப்பில் இரு கைகளையும் வைத்துக்கொண்டு தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தான். சிறிது நேரம் செல்ல நிமிர்ந்து அவனை கண்ட மதுவர்ஷினி, நான் பண்ணது தப்புனா என்னை மன்னிச்சிருங்க சார் மெல்ல உரைக்க, சாரி கேட்க வேண்டியது நான் தான், ஏதோ டென்ஷன்ல உன்னை அடிச்சிட்டேன். பொண்ணுங்க மேலே கை வைக்கக்கூடாது, அது ரொம்ப பெரிய தப்பு. I am really sorry கூறியவாறு அவனை கண்டு திரும்ப கைத்தடம் பதிய சிவந்திருந்த முகம் அவன் நெஞ்சை குத்தி கிளறியது. தாங்க முடியாமல் அவளை கண்டு தவித்து கொண்டிருக்க, பரவாயில்ல சார். சரி, ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, என்ன விஷயம்? அவன் அருகில் வந்து கேட்டான். சார், என் ஃப்ரெண்டு ஊர்மி ஆஃபீஸில் வேலை பார்க்குற ராஜேஷ்னு ஒருத்தன் மிஸ்பிஹேவ் பண்ணுறான் சார் என்றவள் நேற்று அவள் அழுது கொண்டு கூறிய அனைத்தையும் கூறி முடித்தாள். சார், அவள் ரொம்ப பயப்படுறான், நாளைக்கு அவன் மட்டும் சம்மதம் சொல்லலைன்னா அப்புறம் அவன் தயங்க. சரி, உன் ஃப்ரெண்டு அட்ரஸ் சொல்லு, நான் அவன்கிட்ட பேசணும் அவங்க கிட்ட. சார், வீட்டுக்கு போனால் அவங்க அப்பா இருப்பாங்க, அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சு பிரச்சனை வந்துடும் சார் தயங்கி கொண்டு கூறினாள் மதுவர்ஷினி. சரி, அவங்க மொபைல் நம்பர் மட்டும் தான், நாளைக்கு மார்னிங்குள்ளே எந்த ப்ராப்ளம் வராமல் நான் முடிச்சிடுறேன். அவங்கள தைரியமாக மட்டும் இருக்க சொல்லு, எதுவும் தப்பான முடிவு எடுத்துடாம. ஊர்மி இப்போது எந்த நிலையில் இருக்கிறாள் என்பது தெரியாமல் பேசினர் இருவரும். Thank you sir. அவளின் நம்பரை தர அதைத்தான் கைபேசியில் குறித்து கொண்டான் வீரவர்மன். சரி சார், நான் கிளம்புறேன் என்றவள் திரும்பிச் செல்ல, ஒரு நிமிஷம். என்ன sir? Again I'm really sorry. அவன் விழிகளைக் கண்டவளோ அதில் என்ன உணர்ந்தாளோ மெல்ல தலையை மட்டும் அசைத்தாள். அதன் பின் மது தன் காரினை எடுத்துக்கொண்டு கிளம்ப அதுவரை அவளையே கண்டு கொண்டிருந்த வீரா தன் தொப்பியை கழட்டி காரின் மேல் வைத்து சாய்ந்து நின்றான். சிறிது நேரம் எதையோ யோசித்தவன் பின் மது தந்த நம்பருக்கு அழைத்து பார்க்க அதுவோ உயிர்ப்பின்றி கிடந்தது. பலமுறை முயற்சித்து யாரும் எடுக்காமல் போகவே தன் காரினை எடுத்துக்கொண்டு ஸ்டேஷன் நோக்கி சென்றான். தன் ஸ்டேஷனுக்கு வந்தவன் உள்ளே நுழைய அவனுக்கு கான்ஸ்டபிள் அனைவரும் சல்யூட் அடித்தனர். சிறிது நேரத்திற்கு முன் பிடித்த போதைப் பொருட்கள் விற்கும் ரவுடிகள் லாக்கப்பில் இருந்தனர். அவர்களை கண்டு முறைத்தவனோ கான்ஸ்டபிள் வெற்றிவேலை அழைக்க மற்றொருவன் அவனின் முன்வந்து நின்றான். சார், அவங்க இன்னைக்கு லீவ். ஓ, மறந்துட்டேன். இவனுங்க மேலே எஃப்ஐஆர் போட்டீங்களா? நாளைக்கு மார்னிங் கோர்ட் கூட்டிட்டு போகணும். எஸ் சார், போட்டாச்சு. சரி போங்க என்றதும் அவரு சரி என்றவாறு சென்றான். தன்னவள் கூறியது நினைவு வரவே அதை எடுத்து பார்க்க தயாராக அது சண்டே என்பதையும் கூட மறந்திருந்தான். வெற்றிவேலை அழைக்க சிறிது நேரத்தில் எடுத்தவனோ, சொல்லுங்க சார் பணிவுடன் கேட்க, நீங்கள் இன்னைக்கு லீவ் சொல்லியிருந்தீங்க, எனக்கு தெரியும். ஆனால் ஒரு முக்கியமான கேஸ் இருக்குது, நீங்கள் வர முடியுமா சார்? ஒரு நொடி தயங்கிய வெற்றி பின் ஓகே சார், ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுறேன் என்றான். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ண சொன்னல உங்ககிட்ட, அந்த பொண்ணு கூட நேற்று ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து பேசினதா சொன்னீங்களே, அந்த பொண்ணோட ஃபோட்டோ மட்டும் அனுப்புறீங்களா? நான் அந்த கேஸ் தான் இப்போ பார்க்க போகிறேன். தன் உயர் அதிகாரி கூறியதை கேட்டு அதிர்ச்சியானவனோ, சார் அந்த பொண்ணு இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கு சார் என்றவாறு ஊர்மிக்கும் தனக்கும் என்ன உறவு, அவர்கள் வீட்டிற்கு தான் செல்லும் போது பார்த்த செயல் அனைத்தையும் கூறினான். என்ன வெற்றி இது, இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க, நேத்தே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. சரி நான் வர்றேன் என்ற வர்மன் மொபைலை வைத்துவிட்டு வெற்றிக்குரிய மருத்துவமனைக்கு விரைந்தான். இருட்ட தொடங்கி இருக்க மருத்துவமனைக்குள் நுழைந்த வீரவர்மன் எமர்ஜென்சி பிரிவு எங்கிருக்கிறது என கேட்டு அங்கே வந்து சேர்ந்தான். வெற்றியும் ஊர்மியும் தந்தையும் வெளியே உள்ள சேரில் அமர்ந்து காத்திருக்க, வெற்றி என்னாச்சு என்றவாறு அவனை நோக்கி வந்தான். போலீஸ் வந்ததை கண்டவரோ, என்னப்பா என்னாச்சு என் பொண்ணுக்கு? உண்மை எதுவும் அறியாத பெற்றவரோ கலங்கி கொண்டு கேட்க, மாமா ஒன்னும் இல்லை, நீங்க பயப்படாதீங்க அவரை சமாதானப்படுத்தினான் வெற்றிவேல். சற்று தள்ளி வெற்றியை அழைத்து கொண்டு சென்ற வீரா, நீங்க எப்ப கூட்டிட்டு வந்தீங்க? டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? கேள்வியாய் கேட்க, இல்ல சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு எதுவும் தெரியாதா? நீங்க சொல்லலையா? இல்ல சார், சொல்லல. அந்த பொண்ணோட மொபைல் எங்க? எனக்கு அந்த கிரிமினலோட நம்பர் வேணும் இப்ப. சார், அவ மொபைல் வீட்டில் தான் இருக்கு, அதில் தான் அந்த பொறுக்கி நம்பர் இருக்கு, அதில் வந்த ஃபோட்டோஸ் பார்த்து தான் இவ இப்படி இந்த முடிவை எடுத்திருக்கா சார். இருவரும் பேசிக்கொண்டிருக்க ஊர்மிக்காக பரிசோதனை முடித்துவிட்டு வெளியே வந்தார் டாக்டர். என் பொண்ணுக்கு என்னாச்சுமா? பதறியவாறு அவளின் தந்தை கேட்க இருவரும் டாக்டரை நோக்கி வந்தனர். காக்கி உடையில் இருந்த போலீசாரை டாக்டர் காண, நான் டிசிபி வீரவர்மன், அந்த பொண்ணோட கேஸ் விஷயமா வந்திருக்கேன் என்றான் அவரின் பார்வையை அறிந்து. அந்த பொண்ணு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, கொஞ்சம் தாமதிச்சிருந்தாலும் அவங்க உயிர் போயிருக்கும், கண்முழிக்க மட்டும் கொஞ்சம் நேரமாகும் கூறிவிட்டு செல்ல சற்று நிம்மதியுடன் கலங்கி கொண்டு அமர்ந்தார் அவளின் தந்தை. சரி ஓகே வெற்றி, ஒரு நிமிஷம் இங்கே வா என்றவனோ அவனை சற்று தள்ளி அழைத்துச் சென்று ஏதேதோ பேசினான். சார் ஒரே ஒரு நிமிஷம், என் மாமா கிட்ட மட்டும் நான் சொல்லிட்டு வந்துடுறேன் என்ற வெற்றி தன் மாமாவினை நோக்கி வந்து, மாமா நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன், நீங்க பார்த்துக்கோங்க கூறிவிட்டு மருத்துவமனையை விட்டு வெளியேறினான். வீரா ஸ்டேஷன் நோக்கி செல்ல வெற்றி தன் மாமாவில் வீட்டில் இருக்கும் ஊர்மியின் மொபைலை எடுக்கச் சென்றான். வீரா ஸ்டேஷன் சென்ற சிறிது நேரத்தில் அவனுக்கு அழைத்த வெற்றி அந்த ராஜேஷின் நம்பரை தர அதை குறித்து கொண்டவன் அந்த நம்பரை வைத்து கண்டுபிடிக்க ஆரம்பித்தான். நேரம் செல்ல வெற்றி ஊர்மியின் மொபைலை ஸ்டேஷன் கொண்டு வர அதில் உள்ள கால் ஹிஸ்டரியையும் அவன் செய்த போன் டைமையும் பார்த்து கொண்டிருந்தான். எந்த அழைப்பு வந்தாலும் அதை ரெக்கார்ட் செய்யும் பழக்கம் ஊர்மிக்கு இருப்பதால் அவர்கள் பேசிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தான். அதே நேரம் ஊர்மியின் கைபேசிற்கு மதுவர்ஷினியிடமிருந்து அழைப்பு வரவே அதை அறிந்த வீரா எடுத்து, நான் டிசிபி வீரவர்மன் பேசுறேன் என்றான். சார் நீங்களா? ஊர்மி எங்க? அவளுக்கு என்னாச்சு சார்? பதற்றத்துடன் கேட்க, உன் ஃப்ரெண்ட் சூசைட் ட்ரை பண்ணிட்டாங்க, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஐயோ சார், எந்த ஹாஸ்பிட்டல்? நான் இப்போவே போகிறேன். மணி 9 ஆகுது, இந்த நேரம் நீ போனா உன்னை தேடி நான் அலைய வேண்டியதா இருக்கும், தேவையில்லாத செயலை செய்யாத கோபமாக கத்தவே சாரி சார் மெல்ல உரைக்க அவனுக்கோ மாலை நேரம் அவளை அடித்த செயல் நினைவு வந்தது. மார்னிங் போய் பாரு சரியா? அப்புறம் அந்த பொறுக்கி போட்டோ எதுவும் உன்கிட்ட இருக்கா? உன் ஃப்ரெண்டு எதுவும் அனுப்பிச்சிருந்தாங்களா? சந்தேகமாய் கேட்க ஒரு நொடி யோசித்தவளோ, எஸ் சார், என்கிட்ட உங்கள் கம்பெனி ஃபெஸ்டிவல் வீடியோ ஒன்று இருக்குது, அதில் அவனை காட்டியிருக்கான், நான் அதை மட்டும் கட் பண்ணி இப்போ அனுப்புகிறேன் சார் என்க. சரி என்ற வீரா ஊர்மியின் மொபைலை வைத்தான். சிறிது நேரத்தில் வீரவர்மன் நம்பருக்கு அந்த பொறுக்கியின் போட்டோ அனுப்ப அதே நேரம் வெற்றி கொடுத்த நம்பரை வைத்து அவனின் முகவரியையும் கண்டுபிடித்தனர். அங்கிருந்த ஒரு அறைக்குள் சென்று தன் காக்கி உடையிலிருந்து வேறு உடைக்கு மாற்றியவனோ, வாங்கு வெற்றி போகலாம் கூறியவன் வெற்றியின் பைக்கினை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். நேரம் செல்ல அவன் தங்கியிருக்கும் பிளாட்டிற்கு வந்தவன் அங்கிருந்த செக்யூரிட்டியிடம் ராஜேஷின் பெயர் சொல்லி கேட்க அவன் எந்த பிளாட்டில் இருக்கிறான் என்பதை ரிஜிஸ்டரில் பார்த்து கூறினான் அந்த காவலாளி. அதை வாங்கி கொண்டு இருவரும் செல்ல இதை எரியும் அறியாத ராஜேஷோ குடிபோதையில் சோஃபாவில் குப்புறப்படுத்து கிடந்தான். காலிங் பெல் சத்தம் கேட்கும் ஓசையில், டே யாருடா இது, 10 மணிக்கு அதுவும் சண்டே கூட சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிங்க புலம்பியவாறே வந்து திறக்க வெளியில் கொலவெறியுடன் நின்றிருந்தார் இருவரும். புதிதாக இருப்பவர்களை கண்டவனோ, டே யாருடா நீங்க, வீடு மாதிரி தட்டிட்டீங்களா போதையில் ராஜேஷ் கேட்க, இல்லடா ஒன்ன தட்டத்தான் வந்தோம் என்ற வீரா அவன் சட்டையை பிடித்து போதை மயக்கம் தீரும் வரை போட்டு வெளுத்து கட்டினான். வலிதாங்க முடியாமல் ராஜேஷ் கதற ஜீப்பரும் ஓசை கேட்க அவனை இழுத்து கொண்டு வெளியே சென்றனர். அனைவரும் வெளியே வந்து அவனை பார்க்க தலைகுனிந்து அவமானத்துடன் சென்றான் ராஜேஷ். மறுநாள் விடியல் அழகாய் விடிய வேகமாய் எழுந்து கிளம்பிய தன் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள் மதுவர்ஷினி. மது எங்கம்மா போற? ஜாக்கிங் முடித்து அப்போதுதான் வீட்டுக்குள் நுழைந்தார் வேலவன். அப்பா அது வந்து ஊர்மி ஹாஸ்பிட்டல்ல இருக்காப்பா, அதான் போறேன். ஏன் என்னாச்சுமா உன் ஃப்ரெண்டுக்கு? தன் தந்தையிடம் மறைக்க விரும்பாதவள் நேற்று முன்தினம் அவள் தன்னிடம் பேசி அனைத்தையும் கூறினாள். அதே நேரம் அங்கே வந்த இந்திரா அதை கேட்டு அவனை வசைப்பாட, அப்பா அம்மா அவ சூசைட் ட்ரை பண்ணிட்டா, இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காப்பா என்றாள் மதுவர்ஷினி. நின்னம்மா நானும் உன் கூட வரேன் என்றவர் தன்னறைக்கு சென்று வேகமாய் கிளம்பி வர அவள் கூறியதை கேட்ட இந்திராவோ தன் மகளை எண்ணி கலங்கினார். வேலவன் வந்ததும் இருவரும் இந்திராவிடம் சொல்லிக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்ப வீரா அதே நேரம் அவளுக்கு அழைத்தான். அதை எடுத்தவளோ சொல்லுங்க சார் என்க இரவு அவனை சென்று பிடித்தது, அவன் இருக்கும் நிலை என அனைத்தையும் கூறினான் வீரவர்மன். Thank you sir, நான் இப்போ ஊர்மியத்தான் பார்க்க போறேன் என்றவாறு சிறிது நேரம் பேசிவிட்டு கைபேசியை வைக்க, யாருமா போன்ல? காரினை ஓட்டியவாறே கேட்டார் வேலவன். நான் மும்பை போயிருந்த போது என் ஃப்ரெண்டை பார்த்தேன்னு சொன்னேன்லப்பா, அவங்க தம்பி இங்கே டிசிபியா ஒர்க் பண்றாங்கப்பா, அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்டிருந்தேன், அந்த பொறுக்கியை பிடிச்சிட்டாங்களா அதான் சொன்னாருப்பா என்க அதற்குள் மருத்துவமனையும் வந்திருந்தது. காரிலிருந்து இறங்கிய இருவரும் ஊர்மி இருக்கும் அறை கேட்டு விசாரித்து செல்ல வெளியே நின்றிருந்த வெட்டி அவள் யார் என்பதை அறிந்ததும் அவர்களை வரவேற்றான். வாங்க மேடம், வாங்க சார், நான் கான்ஸ்டபிள் வெற்றிவேல், ஊர்மியை அத்தை பொண்ணு தான் வாங்க கூறிவிட்டு அவள் இருக்கும் அறை நோக்கி அழைத்துச் சென்றான். ஊர்மியின் தந்தையோ அவளின் அருகில் அமர்ந்து அழுது கொண்டிருக்க, அப்பா இப்ப ஊர்மி எப்படிப்பா இருக்கா? அவரின் கைகளை பற்றி கொண்டு ஆறுதலாய் கேட்டாள் மதுவர்ஷினி. அடிக்கடி மதுவை பார்த்திருந்ததால் அவள் யார் என்று ஊர்மியின் தந்தைக்கு புரியவே, வாமா என்ன பிரச்சனைன்னு இந்த அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இந்த முடிவை எடுத்துட்டாளே அழுது கொண்டு புலம்பினார் அவர். எல்லாம் சரியாயிடு விடுங்க, சின்ன பொண்ணு அறியாம பண்ணிட்டா, அதான் ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீங்க இப்படி ஃபீல் பண்ணாதீங்க ஊர்மியின் தந்தையை பார்த்து வேலவன் ஆறுதலாய் கூறினார். அதே நேரம் மெல்ல கண் விழித்த ஊர்மி அனைவரையும் கண்டு எழுந்து அமர முயற்சி செய்ய அவளுக்கு உதவினாள் மதுவர்ஷினி. ஏண்டி இப்படி பண்ணுன? அப்பாவை பற்றி ஒரு நிமிஷமாவது நினைச்சு பாத்தியா? கலங்கி கொண்டு மது கேட்கவே தன் தந்தை கண்டு மன்னிப்பு வேண்ட நினைக்க நாக்கு தடுமாற வார்த்தையோ வர மறுத்தது. அவளின் தடுமாற்றத்தை கண்டவர்கள் அனைவரும் புரியாமல் விழிக்க அவளோ தன் கையை அசைத்து வாயை காட்டி எதையோ கூற முயன்றாள். அதை உணர்ந்த வெற்றி வேகமாய் மருத்துவரை அழைத்து வர அனைவரும் சிறிது நேரம் வெளியே இருக்க கூறி ஊர்மியை பரிசோதித்தனர். நேரம் செல்ல வெளியே வந்த மருத்துவர், அவங்க தொண்டையில பலமா காயம்பட்டதால பேச்சை இழந்துட்டாங்க, இனிமே அந்த பொண்ணால பேசவே முடியாது. அனைவரிடம் ஒரு பெரிய குண்டினை தூக்கி போட்டு சென்றார். நன்றி.